அப்படி என்று நிருபம் எழுதி அனுப்பினார்.
நான் நான் என்ன பைத்தியக்காரனா மூடி மூளை கத்துறீங்க?
அதான் தெரிஞ்சு போச்சு.
ஆ சொல்லு மணி.
அப்படி என்று நிருபத்தை எழுதி அனைத்து தேசத்து ராஜாக்களும் வந்து அமர்ந்தனர்.
ஆ அமர்ந்தனார்.
அப்பொழுது ஐவர் ராஜாக்கள் எங்க இருக்காங்க?
ஆ எங்க எங்க இருக்கிறாங்க?
அந்தனர் வேடத்தில் இருக்கின்றார்கள்.
ஆஹா தெரியாது.
அது வந்து யாருக்குமே தெரியாது இல்லையா?
ஆ
அப்பொழுது அவர்களும் அந்த சபையில் இருக்காங்க, அந்தனர் வேடத்தில் இருக்காங்க.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
அப்படி இந்த வில்லை யார் யாரோ வளைத்து பார்த்தார்கள்,
ஆனா ராஜ ராஜார்கள் வில்ல வளைக்க பார்த்தார்கள்.
வளைத்து பார்த்தார்கள்.
வில்ல வளைக்க முடியல.
அப்பொழுது ஒரு அந்தணன் எழுந்து என்னன்னு கேட்கின்றார், இந்த வில்லை சத்திரியர் மட்டும்தான் வளைக்கலாமா, இல்லை எக்குலத்தோரும் வளைக்கலாமா
எழுதி என்ன சத்திரம் மட்டும் வளைக்கலாமா, எந்த ஜாதியா இருந்தாலும் வில்ல வளைக்கலாமா கேட்க எழுதி எம்மதமும் சம்மதமே,
அப்படி என்று கேட்க என் அண்ணன் துஷ்டதீமன் எழுந்து, எம் மதமும் சம்மதமே, எந்த ஜாதியா இருந்தாலும் இந்த வில்லை வளைக்கலாம், என் தங்கையை கரம் பிடிக்கலாம்,
வளைக்கலாம், வலுவாது யார் இருந்தாலும் காட்டலாம்
வலுவாளி காட்டலாம், இல்ல என் தங்கையை கரம் பிடிக்கலாம் அப்படி என்று உரைத்தார்.
அப்படின்னு தெரிவித்தார். ஆ ஆஹா ஆ வளைத்தார், அறுத்தார்.
அப்படி உரைத்த போது ஒரு அந்தணன் எழுந்தார். அந்த வளையாத வில்லை வளைத்தார், சுழ மச்சேந்திரத்தை அறுத்தார், என்னை கரம் பிடித்தார்.
ஆமா.
அப்படி கரம் பிடித்துக் கொண்டு செல்லும் பொழுதுதான் தம்பி தெரியும், அவங்கதான் ஐவராஜாக்கள், என்னை மாலையிட்டவர் தான் அர்ஜுன பெருமான்னு.
ஆ என்னன்னு சார் அப்பதான் தெரியும் இவர் ராஜாக்கு தெரியும்.
ஓஹோ, அப்பதான் தெரியுமா?
தெரியும்.
எவரோ தம்பி
பாரம்பரா.
ஏய், அப்பதான் தெரியும்.
ஓ
என்ன
அது வரைக்கும் தெரியாது.
ஆ, அதுலே
ஆமா, மூடி வச்சிருந்திருப்பாங்க.
அப்படி குமாரு, அப்பொழுதுதான் எனக்கு தெரியும்டா
ஆ அப்ப உனக்குதான், அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
என்னை மாலையிட்டவர் அர்ஜுன பெருமான்னு எனக்கு அப்பதான் தெரியும்.
ஆ ஆமா,
அந்த கை இத்து விழுந்துரும் கம்யூனிட்டிய தெரிஞ்சுக்க.
என்னதுமா
பாஞ்சாலி அம்மன் கொலுவுலதான் இருக்கா, பாத்துக்கிட்டே இருக்கா தம்பி.
இருக்கட்டும், அதுதான் இருக்க போறான். அப்ப என்ன என்ன பண்ண போறான்?
ஓ
நாளைக்கு காலையில தேங்காய் உடச்சு கலந்து ஏத்துனா சரியா போச்சு.
எங்க போய் சரிடா குமாரு.
கோவில்ல தான்
அப்படியே நான் எங்க விட்டேன்?
ரைட்டு மரத்துக்கு
அது இல்லடா, நான் சொல்லி வந்த கதைய குமாரு.
கதையா? ஓ எங்க போனாங்க?
அப்படி என்னை அழைத்துக் கொண்டு எங்க சென்றார்? தேவன் வீட்டுக்கு சென்றார்.
கொசுமூட்டுக்கு.
கொசவன் உடையார் வீட்டுக்கு.
ஆ ஓஹோ,
அங்க வந்து என் அத்தை குந்தமாதேவி உடையார் வீட்டில் அடக்கமா இருக்காங்க.
ஏன் அங்குங்கிறாங்க?
ஏன்னா அவங்க வந்து மாங்கல்யத்தை இழந்தவர்கள், சபைக்கு வரக்கூடாது.
ஆ ஓ, அர்த்த அப்ப அர்த்தத்தை கம்மியாட்டு
ஏ கம்யூனிட்டி
ஆம்பளையா செத்து போனதுக்கு பிற்பாடு தாய் அறுத்துருவாங்க.
ஆமாடா, சபைக்கு வரக்கூடாது.
அவங்க வந்து சபைக்கு வரக்கூடாதுன்னு கொசு மூட்டுல விட்டுட்டு வந்தாங்க உங்க மாமியா குந்தாதேவி.
அதனால உடையார் வீட்டில் அடக்கமாக இருந்தார்.
உன் பொண்டாட்டி பேர் ஒரு கம்யூனிட்டி.
இருக்கட்டும். இப்ப தின்னது இப்ப இப்ப வந்த வவுறாட இப்ப எம்மா வவுறு பேச பாரு, அவனுக்கு பூரா பொறி போட்டான்.
எவரே
அவன் சாப்பிட்டு இருப்பானா இல்லையா? இலையும் கிளையும் தின்னு இருப்பானா?
அப்புறம் இல்ல பிஸ்கட் தூக்கி மத்த மேல வைக்கிறான் பாரு.
எவரே ஜூஸ் போடுறது
ஒன்னு சூசு போட்டுலாம் தாங்க அப்படி வர நடு ரோட்டுக்காரி.
அப்படி குமாரு அங்கே அழைத்துக் கொண்டு சென்று, அம்மா நான் ஒரு கண்ணியை கொண்டு வந்துள்ளேன் அப்படி என்று உரைத்தது.
ஆ ஆ ஆ அப்படின்னு தெரிவித்தார். ஆ
அந்த அம்மா வந்து வீட்டுக்குள்ள இருந்தாங்க.
ஆ
அப்ப அந்த அம்மாவுக்கு வந்து வயதானவங்க இல்லையா, சொன்ன வார்த்தை அந்த அம்மாவின் செவிக்கு கனி என்று கேட்டுவிட்டது.
ஆமா ஆ ஆ கனி என்று கேட்டு விட்டது.
கனியாக இருந்தால் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் கண்ணு அப்படி என்று அந்த அம்மா உரைத்து விட்டார்கள்.
கண்ணு ஆ ஆஹா
அதனால மறுமுறை என்னவென்று உரைக்கின்றார், கனி கொண்டு வரவில்லை அம்மா, நான் ஒரு கன்னி பெண்ணை கொண்டு வந்துள்ளேன் அப்படி என்று சொன்ன போது தாய் சொல்லை தட்டக்கூடாது, ஐவரும் பொதுவாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று அந்த அம்மா உரைத்துட்டாங்க.
என்ன? ஆ ஆஹா சொன்ன போது ஆஹா ஆ ஆமா ஓ
அப்படி சொன்ன போது தம்பி ஐந்து நாள் திருமணத்தை ஏற்பாடு செய்து, நான் இங்க கட்டினுக்கிறேன், நீ எங்கடா அங்க வேடிக்கை பார்த்துருக்கிற?
ஏற்பாடு செய்து என் பாட்டி ரெண்டு தலைகாணி மோதி இருக்குது, அதனால பார்த்தேன்.
ஆ சரி சரி. ஐந்து நாள் திருமணத்தை ஏற்பாடு செய்து நல்ல முறையிலே திருமணத்தை முடித்தார்கள்.
ஏற்பாடு செய்து ஆமா முடித்து
அப்படி நல்ல முறையில் திருமணத்தை முடித்து அஸ்தினாபுரம் சென்றோம். எங்க பெரிய மாமனார் இருக்கின்றார் அல்லவா, திருதராட்டிர மன்னன், அன்னவரின் பாதத்தில் பணிந்து ஆசீர்வாதம் பெற்றோம்.
ஆமா மன்னன் பணிந்து பெற்றோ பெற்று ஓய்
அப்படி ஆசீர்வாதத்தை பெற்று பிறகு என்ன செய்தோம்? பிறகு என்ன செய்தோம்?
என்ன செய்த
எங்களுக்கு சேர வேண்டிய பிரிவு நாட்டை கேட்டோம்.
கேட்டீங்க மறுத்து
நாட்டை கொடுக்க மறுத்து பெருத்த ஈச்சங்காட்டை காட்டினார். அந்த ஈச்சங்காட்டை அழித்து இந்திரபிரஸ்த மாளிகை ஏற்பாடு செய்து, இந்திரபிரஸ்த மாளிகை எவ்வளவு அகலம் தெரியுமா தம்பி?
காட்டினார். அழைத்து ஏற்பாடு செய்து எம்மா அகலம்
எம்மா அகலம்னா எம்மா அகலம் இல்ல, அது வந்து சதுரத்திற்கு சதுரமான நாடு, காணிக்கல் என்பதே கிடையாது.
நாடு கிடையாது.
எண்பத்தாறாயிரம் வீதி, வீதி ஒன்றுக்கு எண்பத்தாறாயிரம் வீடு, சதுரத்திற்கு சதுரமான நாடு.
வீதி வீடு நாடு.
அந்த இருக்கிற கொஞ்ச நாளைக்கு நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா?
எதுக்குடா அம்மா? நான் ஒண்ணும் பண்ணலையா? நான் அத போல சொல்லாதம்மா.
என்ன பார்த்து கண்ணு அடிக்கிறியா?
என் கண்ணு சிமிட்டு கண்ணியம்மா.
ஏடா டேய் தம்பி,
அப்ப அப்ப இப்படி இப்படியே அடிச்சுதான் இருப்பான். நீ வந்து தவறா நினைக்கிற பாரு.
டேய் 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 தம்பி, உன்னாத குறை பார்த்து தெரியாத கூட தெரிஞ்சுக்க.
யாருக்கிட்ட என்ன பேசுறீங்க தெரியாது. ஆ நம்ம ஆளு ரெடி பண்ணிக்கிறேன் நானு.
யாரு
பார்த்தா கவுந்துருக்கிறானே.
அவனை போய் நீ என்ன பண்ண போற?
நாலு மணிக்கு அவன் என்ன பண்ணா ஏதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏடா குமாரு வாடா இங்க.
கிட்ட வந்தாதான் உனக்கு வசனம் வருமா?
இல்ல நீங்க நில்லு, அங்க யாருக்கிட்டே பேசுறிய?
ஏன்னா நான் வீட்டுக்கு போக கூடாது, அதனால சொல்றேன்.
ஏன் குமாரு ஒரு ஆம்பளை கூட வீட்டுக்கு போக கூடாது?
சாவுக்கு போய் நேரா வந்துட்டேன்.
குளிச்சுட்டு இல்ல வரணும்.
குளிக்கல அப்படியே முன்னாடி சொல்லிட்டா தொட்டி தண்ணி தெளிச்சு போ ஆம்பளைன்னா.
என்னன்னு கண்டிப்பா இவன் குளிக்க மாட்டாங்க. இங்க வந்து ஆறு நாளா இருக்கிறோம், இவன் ஒரு நாள்ல கூட குளிக்க கிடையாது. அது ஏற்கனவே மூணாம் நாத்தே சொன்னான், அப்ப கூட குளிக்க மாட்டேங்கிறாங்க அந்த ஜென்மத்தை வச்சுக்கணும்.
குளிக்காத இருந்தா கூட என் மேல நாத்தம் அடிக்காதும்மா. உன் மேலதான் போன ஹவுல் அடிக்கும்.
என்ன சொல்ற?
சாக்கடையே ஓடுறாங்க.
என்ன சாக்கடை எனக்கு
அது வந்து இந்த சாக்கடை பாதாள சாக்கடை சொல்றேன்.
எங்க இருக்குது அது?
அது எங்க இருக்குது?
சரி அதுக்கேட்ட கடிக்கிற. அப்படி குமாரு இந்திரபிரஸ்த மாளிகையில் குடிபுக வேண்டும் என்று குடிபுகும் விழாவை ஏற்பாடு செய்தோம்.
ஆ ஆமா செய்து செய்து
செய்து செய்து இல்ல ஏற்பாடு செய்தோம்.
ஆ செய்து
அப்படி ஏற்பாடு செய்துவிட்டு நமக்கு பங்கு பங்காளி அல்லவா அப்படி என்று கௌரவர்களுக்கு நிருபத்தை அனுப்பினோம்.
செய்துவிட்டு அப்படின்னு நிரூபணம் பண்ணீங்க. ஆஹா
கௌரவர்கள் அனைவருமே வந்தார்கள்.
வந்தாங்க வந்தாங்க.
வந்து இந்த மாளிகையின் சூழ்ச்சி தெரியாது, உயர்ந்தது தாழ்ந்ததாகவோ மேடு பள்ளமாகவோ நிலம் நீராகவும் இருந்தது.
ஆ ஆ ஆஹா ஆ இருந்தது.
அந்த மாளிகையின் சூழ்ச்சி தெரியாமல் துரியோதனன் என்ன செய்தான் என்று தெரியுமா?
ஆ என்ன செய்தானோ?
வணங்காமுடி சேகரன் அல்லவா, நிமிர்ந்த பாவனையாகவே அவட தம்பி
ஆமா வணங்க மாட்டாங்க. அப்படி இப்படி நிமிர்ந்தவர்கள் அந்த கதை சொல்ல போனா ஒரு நேரம் ஆகும்.
நேராகும். அந்த
ஏன்னா விவாதம் வணங்காமுடி சேகர் ஏன் வச்சுக்கிறாரு தெரியுமா?
சொல்லிடு சொல்லிடு குமார் சொல்லிடு.
ஏய் ஏய் அந்த கதை சொல்றான்.
சரி வாடா விடு, நான் வாய திறக்கூடாது, நான் விடுவேன்.
ஏ பணமரத்து வேறு அந்த கதை சொல்றான்.
ஆ
நீ அந்த கதை சொல்ற.
ஆடா குட்டி போட்ட பையன்.
அப்படி குமாரு
ஆ
கதை சொல்ற.
வணங்காமுடி சேகரன் அல்லவா, அப்படியே நிமிர்ந்த வண்ணமாகவே வாயிற்படி உயரமாக இருக்கின்றது என்று நிமிர்ந்த வண்ணமாகவே வந்தார்.
ஆமா வந்தார் ஆ வந்தார்.
அந்த வாயிற்படி தாழ்ந்த வாயிற்படி, அது அவருக்கு தெரியாது.
ஆமா தெரியாது.
சிலோரத்தின முடி இடித்து திடீர் என்று கீழே விழுந்தார்.
இடித்து விழுந்தார்.
விழுந்த உடனே அவர் கூடவே வந்தாங்க இல்லையா தம்பிமார்கள், அவர்களாவது பார்த்து வரக்கூடாதா, அண்ணன் விழுந்து விட்டாரு என்ற அவசரத்துல போய் தூக்கலான்னுட்டு தொண்ணூத்தி ஒன்பது பேர் உடனே அவரு திடீர் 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 என்று கீழே விழுந்தார்கள்.
ஆஹா ஆமா ஆ ஆமா ஆஹா ஆ ஓடல பாரு, ஏழு பள்ளமாக பள்ளம் நிலமாக.
திடீர் திடீர்
அப்படி கீழே விழுந்த உடனே
தூக்குடா
குமாரு அப்படி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் கீழே விழுந்தார்கள். அப்படி விழுந்ததா நான் என்ன செய்து விட்டேன் தெரியுமா தம்பி?
என்ன செய்தியோ?
ஓ என்ன செய்தேன் என்று தெரியுமா?
எழுந்துதாம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
நான் குளித்து விட்டு குளித்து விட்டு உபரிகை என்று சொல்லக்கூடிய மெத்த மீது நின்று என் பக்கத்துல யார் இருந்தாங்க தெரியுமா? என்னுடைய இளைய கணவர் பீமசேனன் நின்று கொண்டிருந்தார்.
ஆஹா ஆஹா ஆ
அவர் நின்று கொண்டிருக்கும் போது துரியோதன மன்னன் கீழே விழுந்தார் இல்லையா, நம்ம மைத்துனர் விழுந்து விட்டாரே, ஆமா தூக்கி விட்டு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க கூடாதா?
ஆ கோவிந்தனார் தானே, மச்சன போறதானே.